வணக்கம் மக்களே, ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அத்தனை பேருக்கும் காலை வணக்கத்தை தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் தமிழர் திருநாள், தை திருநாள் வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறாம் பாகத்தில் ஜென்மார்ட் ஃபர்னிச்சர் கடையோட ஆறாம் பாகத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாவது மாத பரிசு பார்க்க இருக்கோம். எட்டாவது மாத பரிசு பார்த்தீங்கன்னா ஐம்பது inch L E D smart Android T V பார்த்தீங்கன்னா இரண்டு நபர்களுக்கு காத்திருக்கு. எட்டாயிரம் ரூபா தான் பேமெண்ட் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா டிவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைஸாக கொடுக்க காத்திருக்கோம்.
ஐம்பதாயிரரூபா.
யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். வழக்கம் போல சொல்ற விஷயங்கள் தான். அந்தந்த குழுக்களுக்குள்ள டேட்டுக்குள்ள பணம் கட்டுங்க. குழுக்கள் அன்னைக்கு காலையில வந்து பணம் கட்டாதீங்க. வர வைக்க தவறிட்டாங்க, நீ பணம் கட்டியிருப்பீங்க, நம்பர் அவசரத்துல வர வைக்க தவறிட்டாங்கன்னா கம்பெனி பொறுப்பெடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அந்தந்த டீலர் பார்த்தீங்கன்னா சுத்தூர்ல இருக்க டீலர் எல்லாருமே பதினாலாம் தேதி பாஞ்சாம் தேதி குழுக்கள்னா பதினாலாம் தேதியும், இருபதாம் தேதி குழுக்கள்னா பத்தொன்பதாம் தேதியும், பத்தாம் தேதி குழுக்கள்னா ஒன்பதாம் தேதிக்குள்ளேயும் டிடிஎல் எல்லாத்தையும் கொடுத்துருங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் ஏன்னா அப்பதான் வந்து மறுநாள் நாள் செக் பண்றதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும், நிறைய கண்டிஷன்ஸ் அப்ளைஸ், கண்டிஷன்ஸை வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. இதில் வந்து நிறைய புக்குகளை வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். கண்டிஷன்ஸை வந்து அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். தொண்ணூற்றி ஐந்து சைபர் சைபர் ஏழு சைபர் சைபர் ஒன்பது மூணு ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய அட்டையை வரவு வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற டீட்டெயிலையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தந்த மாதம் சிறப்பாக பணம் கட்டியிருக்கீங்களா அப்படிங்கிற டீட்டெயிலையும் மற்ற எந்த டீட்டெயில்ஸையும் நீங்கள் சொல்லிடலாம். அதே மாதிரி சேல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சேல்ஸ் விஷயங்கள் வந்து இருக்குது. தை தை பிறந்துருச்சு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபங்க்ஷன் நடத்த ஆரம்பிப்பீங்க. கல்யாணம், காது குத்து எல்லாமே வரும். நம்மள்ட்ட எல்லா ஜாமானும் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யார் அதிர்ஷ்டசாலின்னு பார்க்க இருக்கோம். ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கா.
இந்த குளிக்கலாம்.
ரெண்டே ரெண்டு சீட்டு.
இரண்டு நபர்களுக்கு தான் காத்திருக்க அந்த அதிர்ஷ்டசாலியாக அப்படின்னு பார்ப்போம்.
எல்லாம் ஒரு செட்டு.
பொங்கல் அதிர்ஷ்டசாலிகள்.
முதல் அதிர்ஷ்டசாலியாக
டிவி இல்லை டிவி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்காக டிவி.
டிவி, பெரிய டிவியா எண்பத்தி ஐந்து தொண்ணூத்தி ஐந்து எண்பத்தி ஐந்து தொண்ணூத்தி ஐந்து.
எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு.
ம் எட்டு மாதம் ஓடிருக்காங்க.
சூப்பர், சிறப்பு, வாழ்த்துக்கள். எட்டு மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. விண்ணழகனா பேர், அழகான பேர், அழகான பேர் விண்ணழகன், சன் ஆஃப் சொக்கன், மணப்பாறையிலேருந்து பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க.
மணப்பாறை.
திருச்சி மாவட்டம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். எட்டு மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. முதல் நம்பராக செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது நம்பர் ஐம்பது இன்ச் எல்இடி டிவியோட இரண்டாவது நம்பர் யாருன்னு பார்க்க காத்திருக்கோம். ரெண்டாவது நம்பர் அண்ணே இருக்கலாம்.
சீட்டு
நீங்களே எடுங்க.
ஆ குளிக்கிடுங்க கார்த்தி.
குலுக்கி விடு கார்த்தி.
இந்த குளிக்கலாம்.
நல்லா குளிங்க.
சிறப்பா நல்லா குளிக்கிடுங்க. இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா சூப்பர், வாழ்த்துக்கள்.
ம், நல்லா எடுங்க. ஆளுதான் இருக்கணும்.
எண்பத்தி ஒம்பது சைபர் மூணு, எண்பத்தி ஒன்பது சைபர் மூணு, எண்பத்தி ஒம்பது சைபர் மூணு.
Eight nine zero five.
சைபர் மூணா?
ஆ
ம்.
சூப்பர்.
ரவிக்குமார்.
இவங்களும் இரண்டு எட்டு மாதமும் சிறப்பாக பணம் கட்டியிருக்காங்க. ரவிக்குமார் புதுகையிலேருந்து பணம் கட்டியிருக்காங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரவிக்குமார் புதுகையிலேருந்து ஐம்பது இன்ச் எல்இடி டிவியோட இரண்டு அதிர்ஷ்டசாலிக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
அவ்வளோதானப்பா? போயிட்டு வரட்டுமா?
அதே மாதிரி குழுக்கள்ல வந்த அத்தனை பேத்துக்கும் சீட்டு எடுத்து கொடுத்த மணி அண்ட் மணி ஃபேன்சி ஸ்டோரோட ஓனருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும்.
வேலை தான் போகிறீங்க.
அதே மாதிரி பொங்கல் சார்ந்து சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அட்சய குழுக்கள்ல புது குழுக்கள் வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா அந்தந்த டீலர் மூலியமா தெரிவிச்சிருக்கோம். அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பர் மூலியமா கால் பண்ணி நீங்க வந்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அட்டை நம்பர் ஸ்டார்ட் ஆன உடனே வேகமா ஓடிடும். யாராவது சேர விருப்பம் உள்ளவங்க முன்கூட்டி பதிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். பொங்கல் மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள், நன்றி.